ஹலோ, ஆ, இந்த கவிதை கேட்டிங்களா? ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம், அதான் எழுதலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ, பணம் எப்போ வரும்? ஆ, ஓ வருதா? சரி, வந்தால் சீக்கிரம் அனுப்புங்க, நான் எழுதிடுறேன்.
யோ,
இருங்க சார், பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு நிமிஷம்.
நான் பேசுறதை கேளு. காசு வாங்கினல கவிதை எழுதணும், நீ எப்ப எழுதி தருவ காசு?
இது ஐயா, கவிதைங்கிற சும்மா எழுத முடியாது, மூடு வந்தால் தான் எழுத முடியும்.
ஆ? என்னய்யா மூடு வரணும் உனக்கு? எதுக்கு மூடு வரணும்? கவிதை எழுதுறதுக்கு மூடு வரணுமா உனக்கு?
ஆமாம்,
கண்ணதாசன் மூடு வந்ததே எழுதுனாரா? ஒரு நாள் சாப்பிட்ற நேரத்துலலாம் எழுதுவாரு.
கண்ணதாசன் வேறு, கவிதை கோபால் வேறு.
ஆ?
சரியா?
என்ன கவிதை கோபால் வேற? நான் உன்கிட்ட காசை நான் வாங்கிட்டேன்.
கண்ணதாசன்
நீ காசை வாங்கிட்டு எப்படி நீ கவிதை எழுதி தராம இருப்ப நீ?
ஐயா, உன்கிட்ட காசு வாங்கினது உண்மைதான்.
ஆ? ம். காசு வாங்கினது உண்மைதானே?
கவிதை
அப்ப கவிதை எழுதி தரதும் உண்மையா எழுதி தரணும்ல. அப்புறம் எதுக்கு நீங்க நின்னு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க?
எனக்கு இன்னொருத்தர் அமௌண்ட் பொண்ணு அதான்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
கொடுத்தவனுக்கே நீ கவிதை தரல, இதுல இன்னொருத்தங்கிட்ட வேற அமௌண்ட் கேக்குறியா நீ?
ஆமாம், இன்னொருத்தன்ட்ட கேட்டு.
ம்?
ஆமாம்,
எப்ப நீ எனக்கு கவிதை எழுதி தருவ? எப்ப எனக்கு இப்ப எனக்கு எழுதி தரணும்.
இன்னொரு இப்போம்னா உடனே எல்லாம் குழந்தை பிறக்காது.
காலையில காசு உடனே தானே வாங்கினேன்,
காலையில் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டேன்.
கொடுத்தீங்க வாங்கினீங்க. அது இப்ப நான் வந்து நான் கவிதை கேட்கறேன்ல, கவிதை எனக்கு கொடு.
வர லட்சுமி நான் விட முடியாது, என்னால் நான் வாங்கிட்டேன்.
கவிதை எழுதி தரேன்னு சொல்லிட்டு தானே காசை வாங்கினேன். காசை வாங்கிட்டு இந்த அப்புறம் தரேன் இப்ப தரேன்னு எப்படி நீ பண்ணுவ?
காசை காலையில் கொடுத்துட்டு, காலையில் காசை கொடுத்து சாயங்காலம் இந்த கவிதை கேட்டால் எப்படி கொடுக்குறது?
காசு வாங்கினது உண்மை தானே? காலையில வாங்கினா, நேத்து வாங்கினா, போன வாரம் வாங்கினா, வாங்கிட்டல்ல.
இங்கே பாருங்க, நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டா,
ஆ? காசை கொடுத்துட்டா கவிதை கரெக்டா வரணும், சரியா?
காலையில் கொடுத்துட்டு சாயங்காலம் வந்து கவிதை
கவிதை எழுதி தராம நான் காசை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அலைய விட்டுட்டு இருக்க கூடாது.
ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நான் எழுதி தரேன்.
ம்? இன்னும் 2 நாளா? எனக்கு இப்ப நீ எனக்கு எழுதி கொடு.
இப்போ எப்படி எழுதி தர முடியும்?
அப்ப கொடுத்த காசை கொடுத்துட்டு நான் 2 நாள் கழிச்சு நான் கொடுத்துட்றேன். நீ எப்ப கவிதை தருவியோ அப்ப நான் கொடுக்குறேன்.
பணமெல்லாம் ஒரு வாட்டி வாங்கிட்டேன்னா அதை எதுக்கோ போட்டேன் உதவி பண்ணுறதுக்கு, திருப்பி எல்லாம் எடுக்க முடியாது.
ம்.
திருப்பி நான் போய்
நீ உதவி பண்றதுக்கு போட்டியோ இல்ல உபத்திரம் பண்றதுக்கு போட்டியோ, எனக்கு கவிதை எழுதி கொடுத்துரு. காசு வாங்குறதுக்கு கவிதை எழுதி கொடு. இப்ப எங்கே உட்காந்து எழுதி தெரியா சொல்லு.
இங்கே உட்காந்தாலும் எழுத முடியாது,
ம். வேற எங்க உட்காந்து எழுதி தர? அந்த வண்டியில உட்காந்து எழுதி தெரியா?
ஆஃபீஸில் போய் உட்காந்து எழுதி தரேன்.
ம். எப்ப நீ ஆபீஸ் போய் எப்ப எனக்கு எழுதி தருவ?
நாளைக்கு எழுதி தரேன்.
மறுபடியும் நாளைக்கு? எனக்கு இப்ப வேணுன்ற நீ நாளைக்கு நாளைக்குன்னு போயிட்டு இருக்கிற.
ஆமாம், நாளைக்கு நாளைக்கு தர முடியும்.
ம். எனக்கு இப்ப நீ எழுதி கொடு.
ஆ
வா, இப்பயே போலாம் வா. இப்பயே எழுதி தரேன். பேப்பர் பேனா வாங்கிட்டு வந்து தரணுமா?
சரி, வாங்கிட்டு போ, வாங்கிட்டு
ம். வாங்கிட்டு வரணுமா? ஏன் உன்கிட்ட இல்லையா? நீ எப்பவுமே கவிதை எழுதுறோம் தானே, எப்பவுமே கையில வச்சுக்க வேண்டியது தானே?
வச்சுக்கலாம்.
ஆ? எனக்கு கவிதை எழுதி கொடு. நான் தான் கேட்டுட்டு இருக்கேன்ல உங்ககிட்ட.
அதான் ப்ரோ, 2 நாள் ஆகட்டும், நான் எழுதி தரேன்.
2 நாள்ல இங்க பார்த்து பேசு.
ப்ரோ, மூடு வந்தால் தான் எழுத முடியும், சும்மாலாம் எழுத முடியாது.
மூடு கவிதை எழுதுறதுக்கு என்னத்துக்கு ஏன் மூடு உனக்கு?
கவிதை எழுதுறதுக்கு மூடு தான் வேணும்.
மூளை வேணும் கவிதை எழுதுறதுக்கு, மூடு தேவையில்ல, சரியா?
கவிதை மூளையெல்லாம் தேவையில்ல, மூடு தான் தேவை.
நீ எனக்கு ஒழுங்கா எழுதி கொடு.
கவிதை எழுத மூடு தேவை, சரியா?
எனக்கு இப்ப நீ எழுதி கொடுன்னு.
இங்கே பாரு, கவிதை எழுத ஒரு மூடு வேணும்.
இப்ப வா, இப்ப இங்கே இந்த இடத்துல உட்காந்து எழுதி கொடு வா. பேப்பர் பண்ண போய் எத்தனை வரியா? வா, போய் ஒன்னா போய் எத்தனை வரலாம் வா. இப்ப எழுதி கொடு.
எனக்கு இப்போ வேணும் கவிதை.
சரி, என்ன சுவிட்சேஷன்ட்டு? என்ன சுச்சுவேஷன்ட்டு?
காதல்.
காதல். இரு ஒரு 5 நிமிஷம் இரு.
எதுக்கு 5 நிமிஷம்?
இரு இரு வரேன்.
யோ எழுதி கூடியாண்டா மறுபடியும் மறுபடியும் ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீ. யோ உன்னதான் ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கேன்?
இரு, நீ
என்ன பார்த்து பேசியா? ஏன் ஃபோனை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிற?
எழுதத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எப்போ எழுதுன நீ?
இப்போ தான் எழுத போகிறேன்.
இப்போதான் எழுத போறியா? அப்படியே ஃபோன்லேயே எனக்கு அப்படியே போய் எழுதி கொடுவா, பண்ணி கொடு.
இரு இரு எழுத்து.
கவிதை எழுதி குடியாண்டா என்னத்தையோ நோண்டிக்கிட்டு இருக்கிற நீ ஃபோனில். யோ சொல்லியா, உங்ககிட்ட தான் ஏன் கேட்குறேன்.
இருயா,
இந்த பாரியா, என்னை பார்த்து பேசியா? நான் உங்ககிட்ட காசை கொடுத்துட்டு நான் வந்து உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். நீ எப்போதான் எனக்கு கவிதை எழுதி தருவ?
2 நாள் ஆகட்டும், நான் கன்ஃபார்ம் எழுது.
மறுபடியும் ரெண்டு இப்போதான் எழுதி தரேன்னா மறுபடியும் 2 நாள் ஆகட்டும்ன்ற நீ.
நான் அதான் சொன்னேன் முதல்ல உங்கள்கிட்ட 2 நாள் ஆகட்டும் நான் எழுதி தரேன்.
ம், 2 நாள் 4 நாள் கதெல்லாம் இருக்கக்கூடாது. எனக்கு இப்போ இந்த ஸ்பாட்ல எனக்கு கவிதை வேணும். காலையில காசு கொடுக்கும்போது மட்டும் கை நீட்டி வாங்க தெரியுதுல்ல?
கை நீட்டி இல்லாமல நான் அக்கௌண்ட்டில் தான் வாங்கினேன்.
ஆ, கவிதை எழுதி உடனே தரணும்னு தெரியாதா? இப்போ எழுதி கொடு எனக்கு.
இப்போ எழுதிக்கணும்னா எங்கே எழுதுறது?
அப்போ காலையில எப்படி நீ காசு வாங்கின?
காலையில் எனக்கு கொடுத்து நான் வாங்கிட்டேன், அவ்வளோதான்.
அதே மாதிரி இப்போ எனக்கு நீ கவிதையை கொடு.
சரி இரு தரேன்.
மறுபடியும் 2 நாள் ஆகும் ஃபோனை நோண்டிட்டு.
இல்லை இல்லை இரு இரு வரேன்.
அந்த ஸ்பாட்ல எனக்கு கவிதை வேணும் இப்போ.
ம்
என்ன அங்கே காசு கொடுத்தவன் எனக்கு ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்கிறான்ல, நான் வந்து உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்க முடியுமா? வந்து உன் பின்னாடி சுத்திட்டு இருக்க முடியுமா?
சரி சுத்த வேண்டாம், இருங்க ஒரு நிமிஷம்.
யோ மறுபடியும் ஃபோனையே தான் ஏன் நோண்டிக்கிட்டு இருக்கிற நீ? என்கிட்ட எதுவும் பதில் சொல்ல மாட்டேன்ற.
இருயா, நான் சொல்கிறேன் உனக்கு. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி நான் எழுதி தரேன், இரு.
நான் வந்து 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, நீ 1 நிமிஷம் வெயிட் பண்ணு, 2 நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. யோ உங்ககிட்ட தான் ஏன் கேட்டுட்டு இருக்கிறேன்?
எழு சரி எழுதிக்கிறதையா?
கவிதையை குடியா, காசு வாங்கினல்ல,
அதான் இப்போ எழுதிக்கிறதையா நீங்கள்?
என்னத்தை எழுதுறது?
கவிதையை
எப்போ இப்போ எழுதித்தா போய் பேனா பேப்பர் எடுத்துட்டு வருவா?
எட்டுனா எட்டுனா இரு
ம், வா எடுத்துன்னு வரலாம் வா. அப்படியே நின்றுட்டு இருந்தா எப்படி? எனக்கு கவிதை வேணுமே. யோ உன்னதான் ஏன் கேட்குறேன்?
இரு பிரதர், நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன் பிரதர், இருங்க நான் கொஞ்சம்.
என்ன வேலையா இருக்கீங்க?
சரி சரி வாங்க வாங்க போங்க. பேப்பர்
வாங்க போவோம்.
ஆ
கவிதை எழுதி கொடுன்னா கூட்டம் எங்க போயினுக்கிற?
பேப்பர் பேனா எடுக்கு ப்ரோ.
எங்க எடுக்க போற?
ஆஃபீஸில் போய் எடுத்துட்டு ஆஃபீஸில் கொஞ்சம் எழுதணும்.
எங்க ஆபீஸ்? இப்போ ஆபீஸ்க்கு போகணுமா 2 பேரும்?
ஆ ம் காலையில்
இப்போ எனக்கு ஆன் the ஸ்பாட்ல எழுதி கொடுன்னா ஆபீஸ் போயிட்டு உட்காந்துக்கிட்டு எழுதிக்கிட்டு நாளைக்கு நாளைக்கு மறுபடியும் ஆபீஸ் போனதுக்கப்புறம்
நாளைக்கு நாளைக்கு எந்த கதையெல்லாம் இல்லை, உடனே எழுத்து.
எனக்கு இப்போ எழுதி கொடு. பேப்பர் பேனா இப்போ உடனே ரெடி பண்ணு. யாருன்னா எத்தனை வர சொல்லு ஃபோன் பண்ணி. கிளைண்ட் வெயிட் பண்றாரு, பேப்பர் பேனா எடுத்துருவாங்க, நான் கவிதை எழுதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வர சொல்லு.
ஆஃபீஸில் இருங்க இருங்க.